சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலிருந்து கடந்த சில நாட்களாக விலகியிருந்த மதீச பத்திரன மற்றும் தீக்ஷன் ஆகிய இருவரும் மீண்டும் அணியில் இணைய உள்ளனர். சில நாட்களுக்கு முன்பு அவர்கள் இருவரும் விசா பெறுவதற்காக இலங்கைக்கு சென்ற நிலையில் அவர்கள் மீண்டும் csk அணியில் இணைய உள்ளனர். மீதமுள்ள 4 போட்டிகளிலும் வென்றால் மட்டுமே ipl தொடரின் பிளே ஆஃப் சுற்றுக்கு உறுதியாக செல்ல முடியும் என்ற நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி உள்ளது. இந்த நிலையில் பத்திரன இந்த ஆண்டு ipl தொடரில் வெறும் 6 போட்டிகளில் மட்டுமே விளையாடி 13 விக்கெட்களை வீழ்த்தியுள்ளார். பத்திரன இல்லாததால் csk அணி தடுமாறும் நிலை காணப்படுகிறது. ஏற்கனவே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மான் விலகியுள்ளதுடன் தீபக் சாகர் காயத்தில் சிக்கி தொடரிலிருந்தே விலகும் நிலையில் இருக்கிறார். துஷாந்த் தேஷ்பாண்டே காய்ச்சல் காரணமாக போட்டிகளில் ஆட முடியாத நிலையில் உள்ளார். இந்த நிலையில் இலங்கைக்கு சென்றதால் பத்திரன இல்லாத நிலையில் கடந்த போட்டியில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியிடம் csk அணி தோல்வியை தழுவியது. அந்த போட்டியில் csk அணியின் 162 ரன்கள் என்ற இலக்கினை பஞ்சாப் கிங்ஸ் அணி மிக எளிதாக சேசிங் செய்து வெற்றி பெற்றது. பத்திரன இருந்திருந்தால் கடைசி ஓவர் வரை csk அணியால் அந்த போட்டியில் அழுத்தம் கொடுத்திருக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இப்போது பத்திரன அணிக்கு திரும்பி இருப்பதால் அடுத்த 4 போட்டிகளிலும் csk அணியை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக பார்க்கப்படுகிறது. csk அணியானது பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக அடுத்து விளையாட உள்ளதுடன் அந்த போட்டியில் பத்திரன பங்கேற்பார் என கூறப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.